ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் அடுத்து பார்க்க போகிற கதை சிவபக்தர். வாங்க பார்க்கலாம். மங்களபுரியை சேர்ந்தவர் பண்ணையார் ராமசாமி. சிவபக்தரான அவர் தன்னை தேடி வர்ற எல்லாருக்குமே மறுக்காமல் உதவி செய்கிறவர். அவரை சோதிக்க முடிவு பண்ணுறாரு சிவபெருமான். பருவமழையே இல்லை, ஊரெங்கும் வறட்சி. வறட்சியால் பண்ணை வருமானம் குறைய ஆரம்பிக்குது. பணியாளர்களுமே நிறையா பேர் பிழைப்பு தேடி வெளியூருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. விசுவாசத்தோடு இருக்கிற சில பேர் மட்டும் பண்ணையார் கூட இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பண்ணையாருக்கு பண நெருக்கடி அதிகமாயிருச்சு. ஆனாலுமே அவர் தளரவே இல்லை. ஒரு நாள் பண்ணையார் சாப்பிட உக்காந்துருக்கும் போது வாசல்ல முதியவர் ஒருத்தர் பசியால் கதறாரு. தான் உணவை அப்படியே எடுத்துட்டு போய் அந்த முதியவருக்கு கொடுக்குறாரு பண்ணையார். சரி, நம்ம தண்ணியாவது குடிப்போம் அப்படின்ட்டு தண்ணியை குடிக்கிறதுக்கு எடுக்கிறாரு. அந்த உணவு வாங்கின முதியவர் தண்ணீரும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. எந்தவித மறுப்பும் இல்லாமல் தண்ணீரையும் அப்படியே முதியவர்கிட்ட கொடுத்துட்றாரு. தண்ணீரை குடித்த உடனே அந்த முதியவர் சிவபெருமானா மாறி காட்சியளிக்கிறாரு. கஷ்டத்திலும் மற்றவர்கள் மீது இரக்கம் காட்டும் உனக்கு நீ விரும்பும் வரத்தை உனக்கு கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. சுவாமி, பஞ்சம் நீங்கி ஊரெங்கும் செழிக்கணும், ஊர் மக்கள் நலமுடன் வாழ நீங்கள் அருள் புரியணும் அப்படின்னு பண்ணையார் கேட்குறாரு. சிவபெருமான் அந்த வரத்தை மகிழ்ச்சியோட பண்ணையாருக்கு கொடுக்குறாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.